சின்ன திரையில ரொம்பவே பிரபலமான தொகுப்பாளில ஒருத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vj manimegalai தான். இவங்க விஜய் டிவில குக்கு வித் கோமாளில ரொம்பவே நல்ல ஒரு வரவேற்ப வாங்கியிருந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். கோமாளியா மக்கள தொடர்ந்து மகிழ்விச்ச இந்த மணிமேகலை தான் குக்கு வித் கோமாளி சீசன் 5ல தொகுப்பாளினியாவும் வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்க நடந்த சில பிரச்சனை காரணமா இவங்க அந்த விஜய் டிவில இருந்து வெளிய வந்துட்டதாங்க இவங்களே போஸ்டர் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இவங்களோட வெளியேற்றத்துக்கு காரணம் பிரியங்கா தான் அப்படிங்கிற மாதிரியும் நெறைய பேரு சொல்லியிருந்தாங்க. விஜய் டிவில இருந்து வெளியேறினதுக்கு அப்புறமேட்டுக்கு இவங்க இப்போதைக்கு ஜீ தமிழுக்குள்ளார என்டர் ஆயிருக்கிறாங்க. ஆமாங்க, ஜீ தமிழ் தொலைக்காட்சியில சூப்பர் ஹிட் நிகழ்ச்சியில ஒண்ணு தான் டான்ஸ் ஜோடி டான்ஸ். இந்த நிகழ்ச்சிய மிர்ச்சி விஜய் கூட சேர்ந்து இவங்களுமே தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியில தான் ஒரு சீன்ல இவங்க ரொம்பவே கண் கலங்கி பேசியிருந்திருப்பாங்க. அது இப்போதைக்கு சோசியல் மீடியாவுல ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இவங்க கடந்த வாரம் ஒளிபரப்பான டான்ஸ் ஜோடி டான்ஸ் அந்த நிகழ்ச்சியில ரொம்பவே கண் கலங்கி பேசியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 8 வருஷமா ஆங்கரா தான் இருந்திருக்கிறேன். ஒரு காமெடி நிகழ்ச்சியில எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுமே எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், இந்த பொண்ணு ஆங்கரா இருந்தாங்க. இவங்க எப்படிப்பா காமெடி ஷோல வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க? கண்டிப்பா இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அது எல்லாத்தையுமே உடைச்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டுக்கு மக்கள் என்ன நல்லாவே ஏத்துக்கிட்டாங்க. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணு காமெடியில எவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு ஆங்கரிங் வருமா? அப்படிங்கிற அளவுக்கு நான் காமெடியில ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன். நான் நெனச்சா அப்படின்னா கண்டிப்பா அது முடியும். அது நான் மட்டும் இல்லங்க. எல்லாருமே ஒரு விஷயத்த மனசுல நெனச்சோம் அப்படின்னா, அது கண்டிப்பா நம்ம நடத்தி காட்டுவோம். அதுதான் நம்மளோட பவரு. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கேன். இன்னும் சொல்லப்போனா என்ன அந்த இடத்துல ரொம்பவே ஏளனமாவும் பேசியிருந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஹார்ட் ஒர்க் தான் காரணம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.